வணக்கம் நேயர்களே, சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப் போகிறது. இதில் நாம் ஒவ்வொரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம் இப்போது இரண்டாவது ராசி ரிஷப ராசி பார்க்கலாம். ரிஷபத்துக்கு என்ன பல்லு சம்பந்தப்பட்ட இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ரிஷபத்துக்கு எது ரொம்ப முக்கியம்? கஞ்சனூர் கோயில், சுக்கிரஸ்தலம், அங்கே போயிட்டு ஒன்று கிலோ பசுனை, நூறு கிராம் விபூதி, நூறு கிராம் குங்குமத்தை கொடுத்தா அதிக அற்புதம் ஏற்படும். அங்கே என்ன பாரு, இந்த சனி இந்த வாட்டி பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றுக்கு வராரு. அதனுடைய பேர் என்ன? லாப சனி. லாபம்னா என்ன? பணம் வரும், எல்லாத்துலேயும் டெவலப் ஆகும். சனி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டரை வருஷம் ரிஷபம் டெவலப் ஆகலைன்னா எந்த காலத்தில் ஆகிறது? யோசிக்கவே கூடாது. அந்த கிரகம் எங்கே இருக்குது, குரு மாறுது, ராகு மாறுது, எல்லாம் இருக்கட்டும். சனி உங்களுக்கு ரெண்டரை வருஷம் ஜம்முன்னு இருக்காரு. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. வண்டி டூ வீலராக ஃபோர் வீலர், ஏன் சிலர் பிளேட் கூட வாங்கலாம், நிஜமாகவே சொல்கிறேன். அந்த அளவுக்கு டெவலப் ஆவீங்க. ஃபோர் வீலரில் திடீர்னு காருடைய டெவலப்மெண்ட், சாதாரணமாக கார் இருந்து பென்ஸ், ரோல்ஸ் ராய்ஸ் எல்லாம் வாங்கலாம். அரசியலில் சாதாரண இருக்கிறவங்க எம்எல்ஏ இருந்தால் மந்திரி, மந்திரியாக இருந்தால் வேறு லெவல் போஸ்ட் அப்கிரேட், நிதி அமைச்சர், சிஎம், அப்படியெல்லாம் போகலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு அப்கிரேட். ஒரு ஆஃபீஸில் சாதாரண பொசிஷனில் இருந்தவங்க கூட பெரிய டைரக்டர் லெவல், இல்லைன்னா தனியாக அந்த அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறது எல்லாம் ஆரம்பிக்கலாம். அதே போல் என்னென்ன ஏற்றம் எல்லாம் ஏற்படும், பழைய கடன்கள் பைசலாகும், புது கடன் பட்டாலும் அது சந்தோஷ கடன். வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக ஒன்றுமே தெரியாதவர்கள், ஒன்றுமே இல்லாத இருந்த ரிஷப ராசிக்காரங்க விசிட்டிங் கார்டு போடலாம். விசிட்டிங் கார்டில் எப்படி போடலாம்? ஒரு தொழில் இல்லாமல் பல தொழில் போடலாம். அட்வைசர் போடலாம். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். வழக்கறிஞர்கள், மீடியாவில் பேசுகிறவங்க எல்லாம் பெரிய புகழ் பெறுவாங்க. பத்மஸ்ரீ போன்ற விருதுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து அது கிடைக்கும். விஞ்ஞானிகள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் எல்லாம், பேராசிரியர்கள் எல்லாம் பெரிய ப்ரொமோஷன் ஆகலாம். பிஹெச்டி முடிக்கவே முடியலன்னு கஷ்டப்பட்டு இருந்து ரிஷபராசிக்காரங்க இந்த ரெண்டரை வருஷத்தில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவாங்க. பிள்ளைகள் குடும்பத்தில் எல்லாத்துலேயும் இது உருப்படவே உருப்படாதுன்னு உங்களை யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ அவங்க எதிரில் ஜம்முன்னு வருவீங்க. அவங்களே உங்ககிட்ட வந்து உதவி கேட்கக்கூடிய நிலைமை வரும். ஆச்சரியமாக இருக்கும். அதே சமயம் இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவங்களுடைய தேகா ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெற்றோர் பெரியோருடைய தேகா ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பரம்பரை தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் அந்த தொழிலில் திடீரென்று உங்களுக்கு எதிராக உங்கள் கூட இருந்தவர்கள், உங்களுடன் இருந்தவர்கள், உங்கள் இரத்தத்துக்கு சொந்தமான இருந்தவர்கள் எல்லாம் திடீர்னு உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க ரிஷபராசி. மற்றபடி அற்புதம், சந்தோஷம், ஏற்றம், பண வரவு ஒன்றுமே இல்லை. இன்கம் டாக்ஸுக்கு இன்கம் டாக்ஸில் லட்சக்கணக்கில் கட்டுறது, கோடிக்கணக்கில் கட்டுற அளவுக்கு வருவீங்க.
டாக்ஸ் அந்த அளவுக்கு பே பண்ணுறீங்கன்னா வருமானம் எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. ஸோ பணத்துக்கோ மற்ற விஷயத்திற்கோ முதலீடு உங்களுக்கோ, ஏன்னா இவ்வளோ வரைச்ச வீடு வாங்கினா நிலம் வாங்குவேனா இதெல்லாம் கேட்கவே கூடாது. அதான் ஓஹோன்னு இருப்பீங்களே, எல்லாம் வாங்குவீங்க. ஒரு வீடுக்கு ரெண்டு வீடு வாங்குவீங்க, பொறுமாக ஒரு நிலத்துக்கு ரெண்டு நிலம் வாங்குவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்க்காத எல்லாம் வாங்குவீங்க. சும்மா டைமண்ட் வாங்கக்கூடாது. எங்கள் ஜோசியர் சொன்னார், எல்லாம் நம்பாதீங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தோன்றதெல்லாம் சுக்கிரனுடைய அதிபதி தான் உங்கள் ராசி. நீங்கள் டைமண்ட் வாங்கலைன்னா வேற எந்த ராசிக்காரங்க வாங்க முடியும்? அதனால் சென்டிமெண்ட்டே பார்க்காதீங்க, எந்த ஜோசியர்கிட்டையும் போகாதீங்க, எல்லாரும் உங்களை குழப்பிடுவாங்க. நல்ல நேரத்தில் நல்ல காலகட்டத்தில் ஜம்முன்னு இருங்க. கடவுளை மட்டும் நம்புங்க, அதி அற்புதம் ஏற்படும். பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய சனி பெயர்ச்சி தான் இது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடமான லாப சனி. இனி எல்லாம் செல்வ செழிப்போடு தான் இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.